ஓய் கடைசி அறிவு, என்னடா பிரச்சனை உனக்கு? சக்தி ஸ்கூலில் இலங்கை தமிழ் சொல்லித்தரேன்னு நீ போய் அப்ளிகேஷன் போட்டுட்டு உன்னை வந்து இலங்கை தமிழ்லாம் எங்கள் ஸ்கூலில் இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்களா சக்தி ஸ்கூலில்? என்னடா இப்போ பிரச்சனை உனக்கு? Why you are spreading so many rumours against the school? ஏதாவது கண்ட கண்ட வீடியோ போட்டுட்டு உட்காந்துருக்க. யார் அது ஹிந்தி டீச்சர் உன் கூட பேசினது? அந்த ஹிந்தி டீச்சரும் அந்த கொலைக்கு உன் கூட பிளான் போட்டாரே அந்த மனுஷனும் ரெண்டு பேரும் பேசுகிற ஸ்டைல்லாம் ஒரே மாதிரி இருக்கே, யார் அந்த மனுஷன்? அது எப்படிரா 1ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற வாத்தியாருக்கு வந்து 36,000 37,000லாம் சம்பளம் கொடுப்பாங்களா? அதுவும் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில். இந்த 1ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் நடத்துகிற ஹிந்தி நடத்தும் வாத்தியார்கள் என்ன ஆக்சுவலி ஸ்கூல் பசங்களுக்கு சொல்லித் தருவாங்க அப்படின்னா, ஏக் காவ் மே ஏக் கிசான் ரஹ்தாத்தா இதை தான் சொல்லித் தர போகிறாங்க. ஆக்சுவலி சொல்லப்போனால் சிபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஹிந்தி இருக்கான்னு தெரியல, பட் ஹிந்தி மீடியம் ஸ்கூல்ஸில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கலாம். ஓகே, பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஹிந்தி வந்து ஒரு சப்ளிமெண்ட் லாங்குவேஜாக இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் வந்து செகண்ட் மீடியமாக இருந்து சப்ளிமெண்ட்டாக இருக்கிற ஸ்கூல்ஸ்லாம் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் ஹிந்தி வரும்னு நினைக்கிறேன். So third standard to 8th standard வச்சுக்கோங்க. ஸோ அந்த இது படிக்கும்போது அவங்க என்ன கற்றுப்பாங்க, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஐ இலாம் படிப்பாங்க, அந்த ஏபிசிடி மாதிரி ஹிந்தியில் படிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து they will learn அந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் கற்றுப்பாங்க. லைக் ஏக் காவ் மே ஏக் கிசான் ரஹ்தாத்தா. ஸோ அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும், குட்டி குட்டி ஸ்டோரிஸ் வச்சுருப்பாங்க அந்த கதை, அதை தான் வந்து ஒரு லெசனாக சொல்லி தருவாங்க. இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த ஹிந்தி டீச்சருக்கும், முக்கியமாக சிபிஎஸ்சி ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லலாம் வந்துட்டு எந்த ஹிந்தி டீச்சருக்கும் வந்து 36,000 35,000லாம் சான்ஸே கிடையாது. அதுவும் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடையவே கிடையாது. அப்படி ஹையர் சேலரினா சீனியர் செகண்டரி இருக்கலாம். ஓகே, ஒரு டீச்சர் போராட்டம் 2-3 வாட்டி நடந்திருக்கும் இல்லையா நம்ம தமிழகத்தில். இது மாதிரி டீச்சர் டெட் எக்ஸாம்லாம் எழுதிட்டு எங்களை வந்து இது பண்ணலை, சில பேர் வந்து கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்ஸெல்லாம் போயிருந்தாங்க. ஸோ எங்களை பர்மனெண்ட் ஆக்கணும் அப்படிலாம். ஸோ ஆக்சுவலி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து நல்ல சேலரி இருக்கும் ஆரம்பத்துலேயே. ஆனால் வந்து இப்போ கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்ஸ்க்குலாம் கம்மியாக தான் இருக்குது. அவங்க போராடும் பொழுது அந்த எங்களுக்கு சேலரி ஹைக் பண்ணிட்டாங்கலாம் சொல்லிட்டு பர்மனெண்ட் ஸ்டாஃப்ஸே கூட ஒரு வாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க, போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் வந்து கீழே கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான்லாம் வந்து 8,000த்துக்கு தான் சம்பளம், எனக்கு சம்பளம், எனக்கு 10,000 தான் சம்பளம், 15,000 தான் சம்பளம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த சம்பளம் பத்தலையா, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸை திட்டிட்டு இருக்காங்க. ஸோ 10,000 20,000 15,000 இதுதான் ப்ரைவேட் ஸ்கூல்ஸோட டீச்சர்ஸோட சேலரி, நிறைய பேரோட சேலரிஸ். ஓகே, ஸோ வந்து மேபி 20, 25லாம் வாங்குறவங்க இருக்காங்க, 30 வரைக்கும் கூட வாங்குறவங்க இருக்காங்க. ஆனால் வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு தான். ஸோ அது வந்து நான் வந்து 8,000 10,000 வாங்குற டீச்சர்ஸ்லாம் கூட நான் பார்த்துருக்கேன், சரியா? ஸோ அதனால் அந்த 35,000 36,000லாம் அதுவும் சென்னையிலேருந்து ஓடி வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து ஸ்கூலில் ட்ரை பண்ணுறான் ஒருத்தர். அப்படியே எங்கள் அப்பா இப்போ சக்தி ஸ்கூல்லாம் எந்த அப்படி கேள்விப்பட்டதே இல்லைன்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்தாரு பாரு இந்த ஆள். அட்டே எங்கள் அப்பா, இவர் எந்த ஸ்கூல் டீச்சிங் வேலையெல்லாம் பார்த்தாராம் இதுக்கு முன்னாடி? அதுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் கிளாஸ் நடத்தினாராம். என்ன கதை விட்டுட்ருக்காங்க?
ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஓகே, அதை பேஸ் பண்ணி இப்போ சொல்கிறேன். அந்த ஸ்கூலில் வந்து ரெனோவேஷன் பண்ணி 6 மந்த்ஸ் தான் ஆகுது. அப்போ 6 மந்த்ஸ் ஆகும்பொழுது பெயிண்ட்டு எல்லாமே அடிச்சிருக்காங்க, புதுசாக எல்லாமே கிளியர் பண்ணி எல்லாமே ஃபுல்லாக அந்த ஸ்கூலை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கையில் எப்படி அந்த அந்த மனுஷனுக்கு கொடவுனை கொடுத்துருப்பாங்க, போய் இங்கே தங்குன்னு சொல்லிட்டு? குப்பையும் இதுவுமா இருந்தது, ஒட்டடை இருந்தது, அது இருந்ததுன்னு சொன்னாங்களே. சரி, அப்படியே உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு ரூம் கொடுத்துருந்தா கூட உங்களுக்கு மண்டே அன்றைக்கி அரேஞ்ச் பண்ணி தரேன் தானே சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்க சொல்கிறது உண்மையாக இருந்தால் கூட இவருக்கு இது ஒரு குறையாம். ஓகே, அவனுக்கு வீடு வாசல் கூட இல்லாமல் இருக்கான், இவர் வந்து கொடவுன் கொடுத்துட்டாருன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காரு. இது ஒரு காமெடி. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து எந்த ஸ்கூல்லையும் அகாமடேஷன் கொடுக்க மாட்டாங்க, ஃபஸ்ட்டு அதுவே தப்பு. சரி, அப்படியே கொடுத்தா கூட அதை வந்து இப்படி அசிங்கமாக குறை சொல்வதில், சரி அந்த மனுஷனுக்கு 2000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு, அப்போ இந்த கொடவுனில் ஸ்டே பண்ண கொடுத்தாங்கல்ல அகாமடேஷனில், அதில் கழிச்சிக்க வேண்டியது தான் இந்த ஆளுக்கு, அப்படி தான் சொல்லணும். இந்த ஹிந்தி டீச்சர் ஆடியோ வெளியில் வந்தது கூட ஒரு வகையில் நல்லது. ஓகே, இந்த ஃபேக் ஹிந்தி டீச்சர் ஆடியோ இவனுங்கெல்லாம் இந்த செல்வி டீம் ஆளுங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீ வந்து பணம் வாங்கிட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன மட்டும் இல்லை, கார்த்திக் சாரு, அப்புறம் Prabhujeevan sir, Siva media, crime Selvaraj, Savukku Shankar எல்லாரையும் கேவலமாக பேசிகிட்டு இருக்குங்க இதுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த ஆடியோ உண்மை அப்படின்ற நம்புகிற மக்களுக்கு இன்னொரு விஷயமும் உண்மை தானே. நாங்கள் யார், எங்கள் யாருக்கும் ஒரு பைசா கூட ஸ்கூல் கொடுத்துருக்காது என்பதும் உண்மை தானே. நல்லவேளை எங்கள் ஸ்கூல் பேரில் இருக்கிற களங்கம், எங்கள் பேரில் இருக்கிற களங்கத்தை எல்லாம் இந்த ஒரு ஆடியோ எங்களை தீர்த்துருச்சு. அது வரைக்கும் நல்லது. ஏன்னா ஒரு 1000 ருபீஸ் கொடுக்கறதுக்கு யோசிச்ச ஒரு ட்ராவல் அலவன்ஸ் கொடுக்க யோசிச்ச ஒரு ஸ்கூல் கண்டிப்பாக வந்து எனக்கெல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பிரபுஜீவன் சாருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடையாது. எங்களுக்கெல்லாம் எதுக்கு ஸ்கூல் கொடுக்கணும்? ஸ்கூலுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பணம் கொடுத்து அவங்க வளரணுன்ற அவசியம் கிடையாது. இன்ஃபேக்ட் நாங்கள் யாருமே பேசாமலே செல்வி அவர்கள் வந்து ஸ்கூலை வந்து உயர்த்தி விட்டார். அதாவது இந்தியா முழுக்க பரப்பி விட்டார். ஸ்கூலை பற்றி தப்பாக தான் பேசியிருக்காரு. ஆனால் சக்தி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, ECR international ஒரு ஸ்கூல் இருக்குன்னு செல்வி மூலமாகவே உலகம் ஃபுல்லாக பரவிடுச்சு. ஸோ நாளைக்கு வந்து செல்வி அரெஸ்ட் ஆகும்போது ஸ்கூல் பக்கம் இருக்கும் உண்மை வந்து மக்களுக்கு தெரிய போகுது. கண்டிப்பாக அந்த ஸ்கூல் இன்னும் மேலே மேலே தான் வளரப்போகுது. ஓகே, ஸோ அதனால் காசு கொடுத்து அடுத்தவர்களை பேச வைக்க வேண்டிய அவசியம் ஸ்கூலுக்கு கிடையாது. நாங்கள்லாம் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் பீப்புளாக நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து பரப்பிக்கிட்டே இருக்குது பொய்கள் அப்படின்னும் பொழுது ஒரு தேர்ட் பர்சனாக நாங்கள் பார்க்கும்பொழுது எங்களுக்கு வந்து கோபம் வருகிறது. ஏன் இந்த மாதிரி இப்படி பேசுகிறாங்க, புரளி மேலே புரளி, ஒரு புரளி இல்லை, நரபலின்றாங்க, 10 பேர் ரேப் பண்ணாங்கன்னாங்க, 20 பேர் ரேப் பண்ணாங்கன்னாங்க, இப்படி அப்படி அந்த அந்த செல்வியே வந்து இஷ்டத்துக்கு அந்த பொண்ணை உள்ள ரூமில் தூக்கி போட்டாங்களாம், 10 பேர் இருந்தாங்களா, இப்படிலாம் கதை சொல்லுது. இப்போ பெத்த அம்மான்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ கேவலமான கற்பனை கதைகள் எல்லாம் செல்வி அவர்களே சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்கூல் மீது புரளி கிளப்பிட்டு இருந்திருக்காங்க இந்த யூடியூபர்கள், அதுவும் முக்கியமாக செல்வியும் அவரோட சேர்ந்த யூடியூபர்களும். அதனால் இதெல்லாம் பார்த்துச்சு இவ்வளோ கேவலமாக ரூமர்ஸ் பரப்புறாங்களே, ஒரு ஸ்கூலை வந்து இவ்வளோ கேவலமாக தாக்கணுமா? நான் உண்மையாக சொல்கிறேன், ஸ்ரீமதி உண்மையாகவே ரேப் செய்யப்பட்டாலோ இல்லை கொலை செய்யப்பட்டாலோ அது கோர்ட்டு பார்த்துக்கும். இவங்க பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னா ஜெயிக்கத்தான் போகிறாங்க. உண்மையாகவே அந்த பொண்ணு ரேப் செய்யப்பட்டாலோ இல்லை கொலை செய்யப்பட்டாலோ உண்மையாகவே அது நடந்திருந்தால் கண்டிப்பாக அது வந்து விசாரணையில் தெரிய வரும். இல்லை ஏதோ ஒரு வகையில் உண்மை ஜெயிக்கும். ஓகே, காலங்கள் உருண்டோடினாலும் அந்த கேஸ் வந்து ஜெயிக்கும். இப்போ உண்மையாகவே செல்வி அவர்கள் உண்மை பேசியிருந்தார். ஆனால் அவர் செல்வி அவர்கள் உண்மையே பேசலை. சார்ஜ் ஷீட்லேருந்து போஸ்ட்மார்ட்டம்லேருந்து அது பேர் என்னது, எல்லாத்துலேயும் வந்து டாக்டர்ஸ் ரிப்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஸ்ரீமதி வந்து தற்கொலை செய்தார் அப்படின்னு தான் வந்திருக்கே ஒழிய அதை மறைக்கிறதுக்கு இந்த அம்மா கதை மேலே கதை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் சார்ஜ் ஷீட்டை வெளியில் சொல்லவே இல்லை இந்த செல்வி அவர்கள். சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்குது அப்படின்றத செல்வி அவர்கள் சொல்லவே இல்லைன்னும் போது ரூமர்ஸ் மட்டும் பரப்பிக்கிட்டே இருக்காரு, புரளி கிளப்பிக்கிட்டே இருக்காரு. அதுவும் இந்த மாதிரி இந்த கடைசி அறிவு, இந்த சைலண்ட் டீச்சர் மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு அந்த இப்போ அசீம் சாரும் நிறைய ரூமர்ஸ் கிளப்ப ஆரம்பிச்சிட்டாரு, நிறைய பேர் ரூமர்ஸ் கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ வந்து வடிவேலு தான் முக்கியமாக, வடிவேலு தான் பயங்கரமான புரளி கிளப்புற ஆள். ஸோ இவங்க எல்லாரும் வந்து ஒரு டீம், அந்த டீம் ஆஃப் பீப்புள் வந்து புரளி கிளப்பி புரளி கிளப்பி இந்த ஸ்கூல் மீது எவ்வளோ அவதூறு பரப்பணுமோ அவ்வளோ பரப்பு. நான் கேட்குறேன், செல்வி அவர்களை சித்தின்னு சொன்னாலோ இல்லை வேறு ஏதாவது சொன்னாலோ செல்விக்கு வந்து பயங்கர கோவம் வருது. செல்வி டீமுக்கெல்லாம் பயங்கர எப்படி ஒரு பெண்ணை இப்படி சொல்லலாம் அப்படிலாம் என்ன கேவலமாக பேசியிருக்குங்க இதுங்கெல்லாம், தேவடியா என்னென்னலாம் பேசியிருக்கு. அதை நம்ம அடுத்தது வருவோம். செல்வி அவர்களே பேசிட்டாங்களா, சித்தின்னு சொல்லிட்டாங்களா, இது சொல்லிட்டாங்களா, உடனே வந்து இந்த அம்மா வந்து கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் புகார் கொடுக்குறாங்க. யார்? கார்த்திக் சார் பேரில், எல்லார் பேர்லையும். சரி ஓகே, நீங்கள் புகார் கொடுக்குறீங்க, எல்லாம் ஓகே. இப்போ வந்து இப்போ இவ்வளோ அவதூறுகள் பரப்புறீங்களே ஒரு ஸ்கூல் டீம் மீது, ஸ்கூல் டீச்சர்ஸ் ஒருத்தரையும் இல்லையா, கிருத்திகா, ஜபஜீவ பிரியா, ஹரிப்ரியா, சாந்தி, ரவிக்குமார் எல்லாரை பற்றியும் அவங்க பசங்க, அந்த ரெண்டு பசங்க என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த அவங்களோட ரெண்டு பசங்க எல்லார் பேர்லையும் கேவலமான கதைகள், கட்டுக்கதைகள் சொல்லி புரளி கிளப்பி என்னமோ அவங்கெல்லாம் உலகத்துலேயே ஏதோ பெரிய பயங்கரமான ஆட்கள் மாதிரியும் பயங்கரமான கொலைகள் செஞ்சு அப்படி பயங்கரமான ஆட்கள் மாதிரியும் கதை விட்டுட்டு இருக்கீங்களே. என்ன மாதிரி அவங்களுக்குலாம் லைஃப் இருக்குது. அந்த ரவிக்குமார் சாந்தி அவர்களோட பசங்களுக்கெல்லாம் லைஃப் இருக்குது, ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்குது. அவங்கெல்லாம் படித்து அவங்க வந்து ஏதோ ஒரு லெவலில் சாதிச்சு அவங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் வேறு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு புரளி கிளப்பி அவங்க லைஃபெல்லாம் ஸ்பாயில் பண்ணி அவங்க கெரியர்லாம் ஸ்பாயில் பண்ணி அந்த ஸ்கூல் டீச்சர்ஸு, கிருத்திகாவுக்கு கல்யாணம் ஆகலை, ஹரிப்ரியா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, ஜபஜீப பிரியா இவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகலை, அவங்கள பற்றிலாம் கேவலமாக பேசிட்டு அவங்களுக்கு நாளைக்கு வரேன்னு பார்க்குறாங்க, ஹஸ்பண்ட் வராங்க, இல்லை யாருக்கு அவங்க கல்யாணமே பிரச்சனையாயிடுமே, நாளைக்கு அவங்கள யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க, இதெல்லாம் இருக்குல்ல. அவங்கெல்லாம் ஏழை குடும்பம். கிருத்திகாவோட ஃபேமிலி அவங்க அப்பாவை வந்து நக்கீரனே பேட்டி எடுத்தது. அப்படி பார்க்கும்பொழுது அவங்கெல்லாம் ஏழை குடும்பம்னும் பொழுது அந்த டீச்சர்ஸில் நிறைய பேர் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லை ஏழை குடும்பம். அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றிலாம் கேவலமாக புரளி கிளப்பிட்டு இருக்க இந்த பொம்பளை பேர்லாம் என்னென்ன ஆக்ஷன் எடுக்கலாம்? இந்த செல்வி மட்டும் அல்ல, செல்வி கூட இருக்கிற அந்த டீமு பேர்லேயே வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ஓகே, இப்போ வந்து இந்த ஸ்கூல் பேரை டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் யாருமே இந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் யாரும் பணிபுரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இருக்கானுங்க இவனுங்க. இப்போ புதுசு புதுசாக கிளப்பிட்டு உட்காந்துருக்காங்க. கொடவுனில் தங்க வச்சுட்டாங்களாம், 1000 ரூபாய் அந்த ட்ராவல் அலவன்ஸ் கொடுக்கலையாம், ஒரு நாள் வேலை வாங்கிட்டு அந்த காசு கொடுக்கலையா, என்னென்னமோ இஷ்டத்துக்கு கதை விட்டுருக்கு. உண்மையாகவே இருந்து விட்டு போகட்டுமே. இந்த ஆளை யார் சென்னையிலேருந்து வந்து இங்கே வந்து பார்க்க சொன்னது? உண்மையாகவே அந்த பர்சன் ஒரு உண்மையான பர்சனாகவே இருந்துட்டு போகட்டும். அதுவும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டே வேணான்னு சொல்கிறாள். எனக்கு சிரிப்பு தான் வருது. எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸ், ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கூட எனக்கு வேணாம், அது போனால் போதுன்னு சொல்கிற ஒரு மனுஷனை நான் இங்கே தான் பார்க்குறேன். எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அடுத்த வேலை தேடணும்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் வச்சு தான் தேடணும். இவர் வந்து சர்டிஃபிகேட்ஸே வேணான்னு சொல்கிறாருன்னா அப்போ இவர் பேசுவதில் எவ்வளோ உண்மை இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்று, இது உண்மையாகவே நடந்திருந்ததுன்னே வச்சுப்போமே, இந்த இவர் சொல்கிற விஷயம் வந்து உண்மையாகவே நடந்தது சக்தி ஸ்கூல்லன்னா கூட இது எல்லா ஸ்கூல்லையும் நடந்திருக்கும் இதே மாதிரி விஷயம். ஒரே நாளில் வந்துட்டு ஒரு நாள் மட்டும் மூஞ்சியை காமிச்சிட்டு நான் கிளம்புறேன், எனக்கு இந்த ஸ்கூலில் எனக்கு வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. எல்லா ஸ்கூலும் அப்படி தான் இருக்கும். ஸோ வந்து உண்மையாகவே இந்த விஷயம் நடந்திருந்தா கூட அது எல்லா ஸ்கூலும் செய்ய வேண்டிய விஷயம் தான். ஏன்னா ஒரு நாள் செஞ்சதுக்கெல்லாம், ஏன்னா அந்த ஜாப் லெட்டர் ஆஃபர் லெட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க இவ்வளோ டேஸ் நோட்டீஸ் விடணும், அட்லீஸ்ட் ஒரு 3 டேஸ் இல்லை 1 வீக் அந்த மாதிரியாவது நோட்டீஸ் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் கொடுக்கலனா கூட அட்லீஸ்ட் ஏதாவது அதான் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். சரி, அப்படியே உங்களுக்கு தேவைன்னா what they have to do, அந்த ஸ்கூலில் யார் மெயின் பர்சனோ அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி பேசணும். இப்போ சாந்தி அவர்கள் இல்லை அந்த ரவிக்குமார் அவர்கள், இப்போ இவருக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அங்கே பேசியிருக்கணும். அங்கே பேசாமல் யூடியூப்பில் பேசுவதன் காரணம் என்ன? அதுவும் கண்டுபிடிச்சாரா, இத்தனை யூடியூபர்ஸ் இருக்காங்க, எல்லாரையும் விட்டுட்டு இந்த கடைசி அறிவை தான் கண்டுபிடிச்சி அப்படி ஜென்யூனான யூடியூபரா இவர், அவர் சமூக சேவை நாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காரா, அதை வேற பாராட்டிக்கிட்டு நீங்கள் பண்ணுறதெல்லாம் பெரிய செயல் நல்ல செயல்ன்ற மாதிரி பாராட்டிக்கிட்டு இந்த ஆள் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, ஐ மீன் பேசியிருக்காரு ஃபோனில். கடைசி அறிவு பரப்பும் ஒரு உண்மையாகவே இந்த ஆள் ஸ்கூல் டீச்சராக இருந்தால் கடைசி அறிவு போன்ற சேனல் எல்லாம் என்கரேஜே பண்ணியிருக்க மாட்டார். அந்த ஆள் ஃபுல்லாக அந்த சேனல் ஃபுல்லாக ஆபாச கதைகள் தான், செக்ஸ் ஸ்டோரிஸ் தான் அந்த சேனலில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சேனலை வந்து எந்த உண்மையான டீச்சரும் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ கதை விட்டுக்கிட்டு செல்வி அண்ட் செல்வி அண்ட் டீம் இருக்குது பாருங்க, இதுங்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவங்கெல்லாம் வந்து புரளி கலப்புறதுக்குனே பிறந்திருக்காங்க போல இருக்கு. பிறக்கும் போதே பொய் மூட்டையோட தான் பிறந்திருப்பாங்க போல இருக்கு. என்னத்த சொல்ல செல்வி அவர்களே, இப்போ வந்து கடைசி அறிவு போட்ட ஆடியோ மூலம் ஒரு விஷயம் புலனாகிறது. என்ன விஷயம்னா, அந்த ஸ்கூல் வந்து 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட யோசிச்சிருக்கான் ட்ராவல் அலவன்ஸ் இந்த மனுஷனுக்கு. அப்போனா நீங்கள் 50 லட்சமோ 1 கோடி, ஃபஸ்ட் டே வந்து 50 லட்சம் கேட்டிங்களா, அப்புறம் 1 கோடி பல கோடி பல பல கோடியெல்லாம் கேட்டிங்களா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன நடந்தாலும் சரி, உலகமே தலைக்கீழாக நின்றாலும் அந்த 1 கோடியோ பல பல கோடியோ இல்லை 50 லட்சமோ எந்த அமௌண்ட்டும் உங்கள் கையில் வராது அப்படின்றது இதிலிருந்து தெளிவாகிறது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிடுச்சா? இப்போ நீங்கள் இந்த ஸ்கூலுக்கு அகேன்ஸ்டாக எதுக்காக போராடிட்டு இருக்கீங்க? பணம் வேணும்னு. அப்போ நீங்கள் என்ன தான் தலைக்கீழாக நின்னா கூட உங்களுக்கு அந்த 1 கோடியோ அந்த பல பல கோடியோ உங்கள் கையில் வரப்போவது இல்லை. ஓகே, மிஞ்சி மிஞ்சி போனால் உங்கள் டீம் சப்போர்ட்டர்ஸ் வந்து உங்களுக்கு பிச்சை போட்டால் தான் உண்டு. நீங்கள் அந்த QR கோடை வச்சுக்கிட்டு பிச்சை கேட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா யூடியூப்பில், அவங்க வேணால் போடலாம். அவங்களுக்கு எதுக்கு போடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் ஸ்ரீமதிக்காக தான் போராடுறீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்ரீமதி இறந்த உடனேயே அமைச்சரிடம் போய் வந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடாமல் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு கேட்ட மனுஷி தானே நீங்கள். அதனால் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இப்போவே, 1 கோடி பல பல கோடி எந்த கோடியும் உங்களுக்கு கிடைக்க போவதில்லை. நீங்கள் வேணால் தெருக்கோடியில் நிற்கலாம். ஓகே, நீதி கேட்குறேன் நியாயம் கேட்குறேன்னு சொல்லிட்டு பொய்களை பரப்பிக்கொண்டு யூடியூப் சேனலில் பொய்களை பரப்பிக்கொண்டு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, சக்தி ஸ்கூல் உங்களுக்கு கீழ்ப்படியாது. ஓகே, ஏன்னா அவர்களிடம் உண்மை இருக்கிறது. அந்த பொண்ணு தற்கொலை செய்து கொண்டதே உங்களால் தான் அப்படின்றது எல்லா ப்ரூஃபும் சிபிசிஐடி கிட்ட இருக்குது. இப்போ சிபிஐ என்கொயரி வைப்பாங்க. சிபிஐ என்கொயரி வைக்கும்பொழுது நீங்கள் அரெஸ்ட் ஆகிறது உறுதியாகும். ஓகே, நீங்கள் வந்து எஸ்ஐடி இதில் கூட கிடையாது, ரிப்போர்ட்டில் மட்டும் கிடையாது, அதுலயும் நீங்கள் A1 accused. CBCID ரிப்போர்ட்லையும் நீங்கள் தான் ஆக்சுவலி இப்போ ஸ்ரீமதி கேஸ்லையும் நீங்கள் தான் A1 accused. ஆனால் சிபிசிஐடி வந்து உங்களுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வரதுனால, அதாவது தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கீழே வரதுனால உங்களை போனால் போதுன்னு விட்டு வச்சிருக்காங்க. ஆனால் சிபிஐ வந்து central government. Okay, CBI enquiry வந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் குற்றவாளி, அந்த பொண்ணு இறந்ததுக்கு உங்கள் பேரில் கேஸ் போட்டு உங்களை சிறை தள்ளுவது நிச்சயம் நடக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு சிபிசிஐடி மேலே நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, டாக்டர்ஸ் மேலே நம்பிக்கை இல்லை, போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை, சிபிசிஐடி மேலே நம்பிக்கை இல்லை, நீதிபதி மேலேயும் நம்பிக்கை இல்லை என்பதால் நம்ம என்ன பண்ணுவோம், சிபிஐ என்கொயரிக்கு இந்த கேஸை கொண்டு போவோம். சரியா செல்வி அவர்களே, ரெடியாக இருக்கீங்களா சிபிஐ என்கொயரிக்கு? ஓகே, இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மக்கள் வந்து யோசிக்கும் திறனை இழந்துவிட்டு என்னென்ன புரளி பேசுகிறாங்களோ அதை அப்படியே கண்ணை மூடின்னு நம்புகிறாங்க அப்படின்னா, எந்த காலத்துலையும் யோசிக்க மறந்துட்டாங்க அப்படின்னா, அவன் அவன் உங்கள் தலையில் மிளகா அரைக்கிறது நிச்சயம். அதாவது ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏமாறுபவன் இருக்கும் வரை ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. Okay, thank you, bye.